இப்படியே எவ்வளோ நேரம் உட்கார வைக்க போறீங்க? பேச்சியம்மா புது பொண்ணு மாதிரி பேசிட்டி. ஐயோ அக்கா, என்னக்கா புது பொண்ணு பழைய பொண்ணுன்னு? நாளையிலேருந்து பேங்க்குக்கு போயிடுவேன்.
பேச்சு ஒரு ஒரு வாரமாவது ரெஸ்ட் எடு.
ஐயோ மாமா, பேங்க்ல ஏகப்பட்ட வேலை இருக்கு. நான் ரெண்டு நாள் லீவு தான் சொல்லிட்டு வந்தேன். இன்னைக்கு ஒரு நாள், அதுக்கப்புறமா நாளைக்கு முடிஞ்ச அளவு போயிடணும்.
எம்மா, உங்களுக்கு பதிலா நான் பேங்குக்கு வேலைக்கு போலாமா? நீங்க நிம்மதியா இருந்து ரெஸ்ட் எடுக்கலாமே.
<laughs> அப்படிலாம் பண்ண முடியாதும்மா. ஏம்மா, உன் மவளுக்கும் கொஞ்ச நாளையில ஒரு வேலை வாங்கி கொடுமா, பாவம் பிள்ளை.
ஐ, எனக்கு இந்த பெரியம்மாவை ரொம்ப பிடிச்சிருக்கு.
எனக்கும் உன்னை நல்லா பிடிச்சிருக்கு பிள்ளோய். <laughs>
உங்க சிரிப்பு தான் ரொம்ப பயமா இருக்கு.
சப்பையா சார், நாளைக்கு நான் பேங்க் போட்டுமா?
பேங்க் மேடம், நீங்க என்கிட்ட எதுவுமே கேட்க வேண்டாம், உங்களோட இஷ்டம்தான். என்ன இது சப்பைய சார் பேங்க் மேடம்னு ஒழுங்கா ஏங்க வாங்கன்னு கூப்பிடு, அப்புறம் நீங்க பேச்சியம்மாள்னு கூப்பிடுங்க.
கரெக்டா சொன்னீங்க தாத்தா.
ஏடி பொண்ணு, அவர் உனக்கு பெரியப்பா.
பெரியப்பாவா? ஏன் பிச்சைக்காரர் மாதிரி Dress போட்டிருக்காரு?
எத்தனையோ முறை சொல்லியாச்சு மாமாட்ட இந்த பனியனை மாத்துங்கன்னு, கேட்கவே மாட்டுக்காரு. அவரு அப்படித்தான். <laughs>
பெரியம்மாவுக்கு பெரிய வாய், சிரிச்சுக்கிட்டே இருக்கு.
அக்கா அத்தான் வாங்க உட்காருங்க.
உட்காருங்க உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க. ஓட்ட பனியன் பெரியப்பா சோஃபால உட்காருங்க.
நமக்கு தரையில உட்காரதாம்மா நல்லா பிடிக்கும்.
அவர் எப்பவுமே அப்படித்தான்.
ஆஹாஹாஹான்னு மட்டும் சிரிச்சிடாதீங்க.
கங்க்ராச்சுலேஷன் பேச்சியம்மாளத்தை.
யாரு நம்ம மதிவானனா? எப்ப கண்ணு தெரிஞ்சுதா?
ரெண்டு அத்தைக்கும் சாரி சாரி சாரி.
நான் உன் கூட பேசவே மாட்டேன், நீ கல்யாணத்துக்கு வரல.
ஐயோ அத்தை, நான் கிளம்பிட்டேன். வர்ற நேரம் ஒரு முக்கியமான கால் வந்துட்டு வேற ஒரு இடத்துக்கு போக வேண்டியதா போச்சு. அதான் ஓடோடி வீட்டுக்கு வந்தேன்.
ஐ, இன்ஸ்பெக்டர் நமக்கு சொந்தக்காரரா? Jolly jolly.
ஏய் பரட்டை, நீ என்ன இந்த பக்கம்? அவ பரட்டை இல்லப்பா, என் பொண்ணு. ஓஹோ, புது மாமா பொண்ணா நீ? சரிதான் சரிதான்.
போலீஸ் எனக்கு சொந்தக்காரர், போலீஸ் எனக்கு சொந்தக்காரர்.
காயத்ரி, உனக்கு என்னனாலும் என்ன பிரச்சனைனாலும் இவங்கிட்ட சொல்லலாம் சரியா? உனக்காக என்ன ஹெல்ப்னாலும் பண்ணுவான்.
சரிம்மா.
மதிவாணன் உட்காருப்பா.
இல்ல பெரியத்த, நான் பேச்சு மலத்தையே பார்க்க தான் வந்தேன். சின்ன போயிட்டாருட்டா?
இதான் அந்த பையன்கிட்ட எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. வருமா நிப்பான் ஓடிடுவான்.
ஏன்னா அவரு பெரிய போலீஸ்.
<laughs> அத்தை அப்படிலாம் கிடையாது, இன்னொரு நாள் யூனிஃபார்ம் இல்லாத டைம் வாரு.
தம்பி மதி இருப்பா, கல்யாண சாப்பாடு நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். ஒரு டிஃபன் கேரில் வச்சு தாரேன், அம்மாட்டையும் கொண்டு கொடுத்துரு. அம்மா அம்மா ஏன் வரல?
அவங்களுக்கு ஒரே கால் வலி, கால் வீங்கி போய் கிடக்காங்க. யாருமே தப்பா நினைச்சுக்காதீங்க, அதனாலதான் வரல. தயவு செஞ்சு தப்பா நினைச்சுக்கிடாதீங்க.
எப்படி நினைக்காம இருக்க முடியும்? ஏன் தங்கச்சி ஐம்பது வயசுல கல்யாணம் முடிக்கால, இப்படி பண்ணலாமா?
பெரியத்த கண்டிப்பா அம்மாவை நாளைக்கு கூட்டு வரேன், சரியா? பேச்சியத்தை வீட்டில் தான் இருப்பீங்களா இல்ல நாளைக்கு பேங்க் போயிருவீங்களா?
நாளைக்கு அநேகமா லீவு போட்டாலும் போடுவேன். அதுக்கு அடுத்த நாள் கண்டிப்பா போயிருவேன். நீ நாளைக்கு வேணா மைனியை கூட்டு வா.
சரி, யாரும் எதுவும் நினைச்சுக்கிடாதீங்க, போயிட்டு வரேன். ஏய் மாமா பொண்ணு பரட்ட, பாய்.
அப்போ போலீஸ்கார் எனக்கு அத்தான் அத்தான் என்னத்தான் என் செயினை அத்தான்.
அட பாவி, போலீஸ்காரனை போய் செயினா தாங்கிறிய. ஆத்தாடி, பெரியத்த சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நம்ம கிளம்பிடுவோம். சரி, நான் போயிட்டாரு.
ஆ சரிப்பா.
இவரு நம்ம ஏரியா இன்ஸ்பெக்டரு.
ஆமா, எங்க அண்ணன் மகன் மதிவாணன். அண்ணன் இறந்துட்டாங்க, அண்ணி மட்டும்தான் இருக்காங்க. இவனை கஷ்டப்பட்டு தான் வளர்த்து போலீஸ் ஆக்குனாங்க.
ஓ அப்படியா? அந்த அண்ணிய ஒரு நாள் போய் பார்ப்போம்.
ஆ சரி சப்பையா சார்.
சாருங்கிறத விடுங்க, ஏங்கன்னு கூப்பிடுங்க. இல்லனா சப்பையான்னு மட்டும் கூப்பிடுங்க. அப்பா தப்பா நினைக்க மாட்டாரு.
<laughs> சரி, நான் இனிமே பார்த்து கூப்பிடுதேன்.
வேண்டும் வேண்டும் சாக்கடை வாசம் வேண்டும் எனக்கு. இது குளம், குளம் தண்ணி நல்லா கெட்டி கிடந்து நாரும். அந்த அந்த நாரும் போது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது சுத்தமான தண்ணி மாதிரிலாம் தெரியுது. நல்லா நார் அடிச்சதுக்கு அப்புறம் வந்து மோந்து பார்க்கணும். எப்ப என்ன மண்டக்காசைய உட்காந்து அழுதுட்டு இருக்கான்? என்னோய் ஏய் மண்டக்காசை அண்ணா எதுக்கு அழுதியோ?
என்னத்த சொல்லக்கா, ஏமாந்து நிக்கேன்.
யார் உங்களை ஏமாத்தினா? எவ்வளவு காதலிச்சுட்டு ஏமாத்திட்டாளா? சொல்லுங்க, நான் கல்யாணம் பண்ணி வைக்க. இந்த ஊர்ல உள்ள பொம்பளைகளுக்கு இதே வேலையா போச்சே.
எனக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு பிள்ளைகளும் இருக்குக்கா. அதெல்லாம் இன்னும் யாரும் ஏமாத்தல. இந்த நெட்டவள்ளியும் கீதாலும் முட்டையை கொடுத்து இது சாப்பிட்டா முடி வளரும்னாவும் ஒண்ணுமே வளரல. வவுத்து கலக்கி இந்த குளத்தோர இப்பதான் போயிட்டு இருந்தேன்.
சை, குளத்தை நீ தான் நார் அடிச்சுக்கிட்டு இருக்கேக்க பூ.
நிறைய ரூபா கொடுத்து ஏமாத்திட்டேன்க்கா. நல்லா ஏமாத்திட்டாலுவோ. அவளுகளை கேட்கறதுக்கு இந்த ஊர்ல யாருமே இல்லை.
ஏன் யாரும் இல்லைங்க, நான் இருக்கேன். உனக்கு ஒரு அக்கா போல நான் உனக்கு கேட்க வரம்னா மண்டக்காசைய எந்திரி எந்திரில.
அவங்கெல்லாம் பெரிய பெரிய ஆளுவோம், நம்மெல்லாம் போய் கேட்க முடியாதுக்கா.
யாருல பெரிய பெரிய ஆளு? எல்லாமே பூரா பிச்சைக்காரியோ. ஒரு வேலை வெட்டிக்கு போகாம ஒரு ஊசி போன ஊறுகாயை செஞ்சு வைக்கிறவளுவோ. நீ என் கூட வா, அவளை போய் இன்னைக்கு ஒரு வழி பண்ணிட்டு வருவோம். வா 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 வா.
சரிக்கா.
அழுதுட்டு போனா சிரிச்சிருவாளுவோ. இப்படி அழுதுட்டு போனீங்கன்னா எனக்கு கேவலம். மூஞ்ச முறைச்சி வை, உருன்னு வை, உரு உரு வை.
இது ஓகேவாக்கா?
யாத்தே மீன் வாய மாதிரிலாம் இருக்க, நல்லாவே இல்லைல்ல, என்னை கடிக்க வர்ற மாதிரி இருக்கு. முறைச்சி வை முறைச்சி வை.
இது ஓகேவாக்கா?
ஏம்மா அந்த மீனாட்சி பாட்டிக்கு வழக்கு உளுந்த மாதிரிலாம் இருக்கும் முறைய பக்க. முறைச்சி வை முறைச்சி வை. ஆ இப்படி வச்சுட்டு வா என் கூட வா, போய் கேப்போம்.
ஏக்கா, நம்ம மட்டுமே எத்தனை கல்யாணம் பண்ணி வச்சிருப்போம் சொல்லுங்க பாப்போம்.
ஒரு நாலஞ்சு இருக்கு மாட்டி.
முதல்ல நீங்கெல்லாம் சேர்ந்து தெரிசா விஜய்க்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்க. அப்புறம் பிரியங்கா குமார் அவர் லாயருக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்க. ரெண்டாயிட்டா?
அப்புறம் ஏஞ்சல் ஆரஞ்சு மண்டையன் ஒன்று மூணு.
முதல் கல்யாணம் யாருக்குன்னு சொல்லு, நம்ம நெட்டவள்ளிக்கு தான். பாபு பிறந்தால சுத்தி சுத்தி வந்தாரு. அப்புறமா அவங்க டாடி என்ன ஒத்துக்கிடல, அப்படி இப்படின்னு ஆகி ஓரளவு எப்படியோ சம்மதத்தோடி கல்யாணம் பண்ணி வச்சுட்டோம்.
அதுக்கப்புறம் இளிச்சக்கா கல்யாணம் நடந்தது.
இப்ப கடைசியா நம்ம பூச்சி அம்மாவுக்கு.
ஏக்கா, நம்ம ஊர்ல வேற எதுவும் வயசான ஜோடி இருக்கா?
<laughs> ஏம்பட்டி ஏற்கனவே வயசான ஜோடிக்கு பூரா கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு பேசாவோ, நீ வேற புதுசா கேட்கும்.
ஆ இதுக்கு நடுவில் இந்த கல்யாணத்தை மறந்துட்டோமே, மது ஆரியா. ஆ அது லவ் கிடையாது, அரேஞ்ச் மாறினாலும் அதுவும் ஒரு கல்யாணம் அது நடந்தது. அப்புறம் இப்போ கடைசியாக மெண்டல் பானுமதிக்கு.
என்னையாட்டி மெண்டல்கியோ இருங்க, இப்ப என்ன செய்தன்னு பாருங்கட்டி. மண்டக்காசாய மண்ணு மாதிரி நிக்காதப்ப என்னன்னு காலு.
நெட்டவள்ளி,
அட இங்க இருங்க, நம்ம மண்டக்கசாயம். யோ மண்டக்கசாயம் என்ன பெருசாக கத்துதீரு?
போயா போய் சண்டை போட்டு போ.
கீதா
அட அரமண்டல் மண்ட கசாயமே, எதுக்கு எங்க பேரை ஆள விட்டுக்கிட்டு இருக்க? ஓடு.
மண்டக்கசாயம் என்ன என்னாச்சு, எதுக்கு மெண்டல் மாதிரி பிஹேவ் பண்றீங்க?
என்னை ஏமாத்திட்டா நெட்டவள்ளியும் கீதாவும்.
என்ன மண்டக்கசாயம் என்ன காலையிலே சரக்கு போட்டு வந்துட்டீங்களா? போடுங்க வீட்டுக்கு போடுங்க.
ஏக்கா முட்டையில ஏமாத்தினால தான் மண்டக்கசாயம் வந்திருக்குன்னு நினைக்கேன்.
பிள்ளை பூச்சிக்கெல்லாம் கொடுக்கும் முளைக்கு நினை கனவா கண்டேன். யோ, இங்கெல்லாம் வரக்கூடாது, லேடிஸ் இடம். ஓடு ஓடு.
ஏமாத்துக்காரிகளா, என்கிட்ட ஆயிரம் ரூபாய வாங்கிட்டு என்னை ஏமாத்திட்டீங்க. துட்ட கொடுங்கட்டி.
முட்டை வாங்கி தின்னீர்லா, வாசிலேயே கொடுக்க முடியும்.
என்ன டீ முட்டை?
ஏக்கா, ஒரு சின்ன முட்டை பிஸ்னஸ்க்கா, நீங்க டென்ஷன் ஆகாதீங்க.
எட்டி பழைய ஏதோ ஆரம்பிச்சிட்டீங்களா ஏமாத்து வேலைக்கு?
ஐயா இவரெல்லாம் ஒரு ஆளுன்னு பயந்துக்கிட்டு பேசாம இருங்க. யோ மண்டக்கசாயம் ஓடு.
இரி ஒரு நிமிஷம்.
பானுமதி பேச்சக்கிட்ட ஆடாதீரு, அவ விளங்காதவ இழுத்து விட்டுருவா. என்ன இருந்தாலும் பேசி தீர்த்துக்கிட்டும் வீட்டுக்கு போறோம்.
என்னோய் உங்க பொண்டாட்டி பொண்ணாத்தா கிட்ட வந்து சொல்லி கொடுத்துருவோம், ஓடிரு.
இந்த உருட்டு கட்ட அவ்வளவே அடி. இவளுக்கு அவ்வளவு பேரும் நல்லா அந்த சுட்டை தான் தின்றுருக்காளுவோ. தின்னுட்டு கல்யாணத்துல நேற்று போய் ஆடிட்டு வந்திருக்காளுவோ. எப்படி உன் துட்டு திருப்பி வரப்போதில்ல? உன் ஆதங்கத்தை தீர்த்துக்க. அடி அடி மண்டக்காசை அவ்வளவு அடி.
சரிக்கா.
எம்மா என் மண்டை இப்படி அதில போறவன் எதுக்கு அடிக்கான்னு தெரியலையே.
முட்டை வித்த காசுல நல்ல தின்னியா?
எம்மா என்ன முட்டைனே தெரியலையே.
மண்டக்கசாயம் நோ நோ நோ.
என்னென்னலாம் பொய் சொன்ன, கால் வரைக்கும் முடி வளரும், கை வரைக்கும் முடி வளரும்னு. நல்லா வாங்கிக்கோ அடி. ஏமாத்துவியா இனிமே?
தேவை எடுப்பான், என்ன அடி அடிக்கான்.
நோ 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 மண்டக்கசாயம் நோ.
உனக்கெல்லாம் கூட நாலு அடி போடணும். என்ன போய் பேசுதா? இந்த வாய் தானே பொய் பொய்யா சொல்லி வித்துச்சு முட்டையை என்கிட்ட. எல்லாத்துக்கும் பெரிய பொம்பளை, உனக்கு தான் கூட நாலு அடி சேர்த்து போடணும்.
அது எடுப்பா, நான் ஒண்ணுமே செய்யல, என்னையெல்லாம் போட்டு அடி அடின்னு அடிக்கான். மண்டக்காசு எனக்கு நீ கலக்கிட்ட. இப்படிதான் தைரியமா இருக்கணும். நல்ல வாங்கினியெல்லாம் அடி ஏமாத்தி முட்டை வித்தீங்கல்ல, முட்டை அடி வாங்கி சாவும் கட்டி நல்ல நாலு பேர் தின்னியெல்லாம். உன் கூட்டாளி எங்க? யாரு உன் கூட்டாளி? அவ சரோஜா எலிச்சக்கா எங்க? தயவு செஞ்சு ஓடிரு பானுமதி, நான் பயங்கர கடுப்புல இருக்க, ஓடிரு. நீ தானே இவளுக்கெல்லாம் தலைவி, உன் பேச்ச கேட்காமல கொண்டு வந்து முட்டையை வித்திருப்பாளவோ, ஏமாத்துக்காரங்க. இப்ப புதுசா ஒரு கிழவிக்கு கல்யாணம் பண்ணி வச்சியா, அவளுக்கு முட்டையை கொடு, வாலிபம் திருப்பி வந்துரும். பானுமதி தயவு செஞ்சு பேருமா எரிச்சலை கலப்பாத. பிராடுக்காரியோ வெறும் ஏமாத்துக்காரியோ, நல்ல அடி வாங்கின இல்லாட்டி நல்லா வாங்கி சாவுங்கட்டி. இப்ப இன்னைக்குதான் பத்து பிரியாணி சாப்பிட்டது போல சந்தோஷமா இருக்கு. எங்க போய் என்ன முட்டையை டீ வித்தியோ, இந்த அடி அடிச்சிட்டு போறானே, பார்த்தா பேச கூட மாட்டான். வாயில்லாத பூச்சியவே இவ்வளவு கோபத்துக்கு வர வச்சிருக்கேலடி. ஏமாத்தாதீங்க ஏமாத்தாதீங்கன்னு சொன்னா கேட்க மாட்டேக்காளவுல. இவளுக்கு கூட சேர்ந்த பாவத்துக்கு நமக்கு வர அடி. உங்க கூட அலையறதுக்கு எங்களுக்கும் அடிய பத்தியாட்டி.
மன்னிச்சிருங்கக்கா, இனிமே அப்படி செய்ய மாட்டோம்க்கா.
எம்மா என்ன அடி அடிச்சு போட்டான், பியாதியில போறவன்.
தெரிசா, உனக்கு டாக்டர் என்ன தேதிமா கொடுத்துருக்காவோ?
நவம்பர் ஒண்ணுப்பா.
நவம்பர் ஒன்றுன்னா அதுக்கு முந்தியே நம்ம தயாராக இருந்துக்கிடணும்.
ஆமாப்பா.
காமாட்சி ஒரு ஒரு வாரம் கழிக்கட்டும்னு நம்ம பிறக்க போகிறத பிள்ளைக்கு துண்டு துணிமணி அது தேவையான பொருள்லாம் வாங்குவோம்.
அப்பா என் மாமியார் சொன்னாவோ குழந்தை பிறக்கிறதுக்கு மட்டும் இதெல்லாம் வாங்கி வைக்க கூடாதா, பிறந்ததுக்கு அப்புறம் தான் அன்னைக்கு தான் போய் வாங்கணுமா.
அந்த கிழவி ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்பா, நம்ம வாங்குவோம்.
பெரியவங்க சொன்னாவுன்னா ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கும். சரி, அப்போ குழந்தை பிறந்தப்புறம் நம்ம வாங்கிக்கிடுவோம். என்னென்ன உண்டோ அதெல்லாம் இப்போவே ஞாபகம் இருக்கும்போதே ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்க, பிறந்த அன்னைக்கு நம்ம வாங்கிட்டு வந்துடுவோம்.
ஏங்க நம்ம ஊர்ல கூத்த பத்தியலா?
என்ன கூத்து? யார் ஆடுனாவோ?
வயசான கிழடுகட்டைக்கு பூரா கல்யாணம் பண்ணி வச்சுட்டாலே ஏதாவோ. சீ தூ, என்ன லட்சணமா இருக்கு பார்க்கவே.
உனக்கு எங்கம்மா எரியுது? அது அவையவைய இஷ்டம்.
ஐம்பது வயசுலயும் அறுபது வயசுலயும் கல்யாணம் கட்டிக்கிட்டு நல்லாவா இருக்கு? ஆ, சாவு போற கட்டைக்கு எதுக்கு கல்யாணம் கேக்கு?
ஏம்மா, கல்யாணங்கிறது நீ நினைக்கிற மாதிரி கிடையாதும்மா. கடைசி காலம் வரைக்கும் நமக்கு ஒரு துணை வேணுமேனு ஒருத்தர் கையை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறதுக்கு பேர் தான் கல்யாணம்.
என்ன பெரிய தோணை சி.
எனக்கு அந்த கொடுப்பனை இல்லை. என் நிலமை ஒரு அனாதை போல தான். அதுக்காண்டி எல்லாரையும் அப்படி சொல்ல முடியுமா?
உங்களுக்கு நான் என்ன குறை வச்சுன்னு இப்படி பேசிக்கிட்டு இருக்கீரு?
இல்லை, எந்த நேரமும் மூஞ்ச உருன்னு வச்சுட்டு கத்திக்கிட்டு கிடப்பல, அதை சொன்னேன்.
ஆமா, நீ பண்ணது அப்படி இருக்கு, அதுக்கு என்ன செய்ய முடியும்? சரி, ஒரு பஞ்சாயத்து தலைவர் தானே, இந்த கிழடுங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு தடை போடுங்களேன்.
அதுக்கு நான் எப்படி தடை போட முடியும்? அது அவங்க அவங்க இஷ்டம்ல. பதினெட்டுக்கு கீழேனா தடை போடலாம்.
எனக்கு ஒரு மாதிரி எரிச்சலா இருக்கு, எங்க பார்த்தாலும் கிழவிக்கும் கிழவனுக்கு கல்யாணம் பண்ணி பண்ணி வைக்காளவோமா. அது எல்லாம் இந்த நெட்டவள்ளி குரூப் தான். எட்டி நீல அவ்வளவு கூட சேர்ந்து பேசணும்னா பத்திக்க காலம் முறிச்சிருவேன்.
எப்பா ஏன்ட்ட வந்தாச்சா?
பாடையில போற கட்டை பூரா கல்யாணம் பண்ணிட்டு தெரியுது. எல்லாம் புது பொண்ணு மாதிரி இது பட்டு சேலையும் நகையும் போட்டுக்கிட்டு என் அம்மா அம்மா அலப்பற தாங்க முடியல. ஊரை பார்த்தாலே எரிச்சலா இருக்கு.
அடுத்தவங்களை பார்த்து உனக்கு ஏன் பொறாமையா இருக்கு? போ, உன் சோழியை பாரு.
ஆமா, எனக்கு தானே கல்யாணம் பண்ண ஆசை வந்துட்டு எரிச்சலா இருக்குன்னா இவரு மெண்டல் மாதிரி பேசிக்கிட்டு இருப்பாரு.
சீப்ப, உன்கிட்ட பேசினாலே எரிச்சலாக இருக்கும். திரிசா, அப்பா ஃபாதர் பெரியப்பாவை பார்க்க போகிறேம்மா.
எத்தனை மாசம் ஆச்சு ஃபாதர் பெரியப்பாவை பார்த்து? போயிட்டு வாப்பா.
சர்ச்சில் இருப்பார், நம்ம ஊருக்கு வந்திருக்காராம். போய் அவரை ஒரு எட்டு பார்த்துட்டு அப்படியே உனக்கு குழந்தை நல்லபடியாக பிறக்கிறதுக்கு வேண்ட சொல்லிட்டு வாரேன்.
இங்க தானே வந்திருக்காரு, வீட்டுக்கு வர வேண்டியதுதானே, நீங்க அங்க போய் பார்க்கணுமாக்கும்?
இந்த சும்மா அவரெல்லாம் பேசுகிற வேலை வச்சுக்கிடாத, போ.
உங்க தம்பியும் தம்பி பொண்டாட்டி இந்த பக்கமே எட்டியே பார்க்கலையே. ஆ, முன்னாடி ஓடி ஓடி வருவாவோ? அதான் பிரியங்க அம்மா அப்பா.
ஆமாம், என் தம்பி பிஸ்னஸ் பிஸ்னஸ்ன்னு பிஸியாக அலைதான். ஒரு நாள் வாரேன்னு சொல்லியிருக்கா, திரிசாவை பார்க்க வருவான்.
என்னைக்குதான் வாராவோ நானும் பார்க்கேன்.
எல்லாரையும் குறை சொல்லிக்கிட்டு கடை. எம்பிட்டு மாசாச்சு ஃபாதர் என்ன பார்த்து. அவரே மாதிரி நம்மளும் அப்படி ஃபாதராக போயிருக்கலாம் போலுக்கு. இவளை கெட்டிக்கிட்டு சீரழிதேன்.